வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை வளர்ச்சியின் அடையாளம். வளர்ச்சியின் அடையாளம். சரவணன் ஒருத்தர் காலையில் ஆஃபீஸ்க்கு வந்தார். மேனேஜர்கிட்ட போனார். சார், இன்றைக்கி எனக்கு என்ன வேலை அப்படின்னார். மேனேஜர் சொன்னார், நம்ம பிரான்ச் பக்கத்து ஊரில் இருக்குது இல்லையா, அங்கே போய் நேற்றோட சேல்ஸ் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னார். இந்த பக்கத்து ஊருக்கு போனால் ஆற்றை கடந்து தான் போகணும், ஆற்றுல வெள்ளம் அதிகம். அதனால் சரவணன் ஆற்றுல நீந்தி அந்த பக்கமாக போய் அந்த பிரான்ச்சில் போய் சேல்ஸ் அக்கௌண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து மேனேஜர்கிட்ட கொடுத்தாரு. மேனேஜர் ஓகே சரவணன் அப்படின்ட்டார். மறுநாள் குமார் அப்படின்னு இன்னொரு ஸ்டாஃப், அவருக்கு அதே வேலையை கொடுத்தாரு மேனேஜர். குமார் ஆற்றை நீந்திட்டு இருக்கிறப்போ அந்த ஆற்று வெள்ளத்தில் இன்னொருத்தர் சிக்கி தத்தளிச்சிட்டு இருக்கிறத பார்த்தாரு. அப்புறம் குமார் நீந்தி போய் அப்படி அந்த கஷ்டப்படுறவரை காப்பாற்றிட்டார். அப்படி அந்த வெள்ளத்தில் சிக்கி கஷ்டப்பட்டவர் அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுற இன்னொரு ஸ்டாஃபு. அப்புறம் அவரையும் காப்பாற்றி கூட்டு வந்துட்டு பக்கத்து ஊர் பிரான்ச்லேருந்து சேல்ஸ் அக்கௌண்ட் டீட்டெயிலையும் வாங்கிட்டு வந்துட்டார். மேனேஜர்கிட்ட கொடுத்தாரு. ஆஹா, நம்ம ஸ்டாஃபை நீங்கள் உயிர் காப்பாற்றிருக்கீங்க, பாராட்டுக்கள் அப்படின்னு மேனேஜர் பாராட்டினார். மூணாவது நாள் இதே வேலையை மகேஷ் அப்படின்னு ஒரு ஸ்டாஃபுக்கு கொடுத்தாரு. மகேஷ் என்ன பண்ணார், முதல் ரெண்டு பேர் போகிறாங்க இல்லையா, சரவணன் குமார், இவங்கள்ட்ட போய் அவங்களுடைய அனுபவங்களெல்லாம் கேட்டார், எப்படி அதை ஆற்றை தாண்டி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவர் என்ன ஃபீல் பண்ணார் அப்படின்னாக்கா, இந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கு ஒரு மேனுவல், பயிற்சி கையேடு மேனுவல் போட்டால் நல்லாயிருக்கும், எந்த இடத்துல ஆள் அதிகம், எப்படி போகணும் அப்படின்னு ஒரு மேனுவல் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மேனுவல் ப்ரிப்பேர் பண்ணார். இந்த ஆற்றை எப்படி கடக்கணும், எந்த இடத்துல ஆள் அதிகம், எப்படி போகிறது, இதை பற்றி ஒரு மேனுவல் ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் அக்கௌண்ட்ஸையும் வாங்கி கொண்டாந்து அந்த மேனுவலோடு கொண்டாந்து கம்பெனியில் கொடுத்தார். அப்புறம் மேனேஜர் சொன்னார், ரொம்ப நல்ல job, good job, thank you, very good அப்படின்னு மேனேஜர் அவரை பாராட்டினார். நாலாவது நாள் அதே வேலையை சுந்தர் அப்படின்னு ஒரு நாலாவது ஸ்டாஃபுக்கு கொடுத்தாரு மேனேஜர். சுந்தர் என்ன பண்ணார், முதல் மூணு பேர்ட்டையும் அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டார். அப்போ சுந்தர் யோசிச்சார், இந்த ஒரே வேலைக்காக டெய்லி ஆற்றை கடந்து டெய்லி போயிட்டு வர வேண்டியிருக்கு, அதில் ரிஸ்க் இருக்குது, நிறுவனத்துக்கும் இதனால் டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணார். அதனால் அந்த ஆற்றோட மறுகரையில் இருக்கக்கூடிய பிரான்ச்சில் கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணலாம். கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இங்கேருந்தே நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் யாரும் ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதில் ரிஸ்க்கு கிடையாது, டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இருக்கிற இடத்துல இருந்தே அந்த பிரான்ச்சோட டீட்டெயிலாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்யூட்டரை லான்ச் பண்ணுற ப்ராஜெக்டை பற்றி ஒரு டீட்டெயிலாக ரிப்போர்ட் கொடுத்தார்.
ஸோ அப்போது கம்பெனி சொல்லிச்சு, ரொம்ப well done well done Sundar, உங்களை நினச்சி இந்த நிறுவனம் ரொம்ப பெருமைப்படுது அப்படின்னு மேனேஜர் அவரை தட்டி கொடுத்தார். இப்போ இந்த நாலு பேருக்கு என்ன வித்தியாசம் யோசிச்சு பாருங்கள். வீட்டில், வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் டெய்லி ஏதோ ஒரு பல வேலைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்மள்ட்ட என்ன வேலை கொடுக்க கிடைக்குதோ அதை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே திருப்தியோடு உட்காந்துடுறாங்க. ஆனால் யாருமே நம்மளை பாராட்ட மாட்டேன்றாங்களே அப்படிங்கிற ஒரு ஏமாற்றமும் அவங்களுக்கு இருக்கும். இதில் சரவணன் தனக்கு சொந்த வேலையை மட்டும் செஞ்சார். குமார் இன்னொரு ஊழியரை காப்பாற்றினதோடு தன்னுடைய வேலையை செஞ்சார். மகேஷ் கொஞ்சம் மேலே போய் அந்த வேலையை எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு மேனுவலை உருவாக்கினார். ஆனால் சுந்தர் அந்த வேலையை ரொம்ப ஈஸியாக மாற்றிட்டார், செலவை குறைச்சிட்டார். ஸோ அவர் வந்து அந்த கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறத அந்த கம்பெனி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சது. அப்போது தங்களுக்கு தரப்பட்ட வேலையையும் தாண்டி திறமையான முயற்சிகளை செய்கிறது தான் ஒருவருடைய வளர்ச்சிக்கு அடையாளம். இப்போ ஒரு கோடி ரூபாய் சேல்ஸ் டார்கெட் அப்படின்னு கம்பெனி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு மட்டும் விற்றா போதும் அப்படிங்கிறது இல்லை. அப்போ அதை தாண்டி விற்கக்கூடிய திறமை அவருக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி செய்யிறப்போ அடுத்த ஆண்டில் அதை விட பெரிய டார்கெட் கொடுப்பாங்க. இப்போ ஹை ஜம்ப் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க தொடர்ச்சியாக பயிற்சி எடுக்கிறப்போ அவங்க தாண்டக்கூடிய உயரத்தை கூட்டிக்கிட்டே போவாங்க. அது வளர்ச்சிக்கான அடையாளம். ஆகவே நாம் எடுக்கும் முயற்சிகள் தான் நம்ம வளர்ச்சிக்கான அடையாளங்கள். ஆகவே தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள், முன்னேற்றம் தேடி வரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி.